காளி கோயில் கனவில் வந்து பரிகாரம் சொல்லும் காளி. நள்ளிரவு பூஜையில் ஓடும் தீய சக்திகள். உலகம் முழுக்க சக்திகள் நிரம்பி இருக்கு. அந்த சக்திகள் தான் நம்மையும் இயக்கிட்டு இருக்கு. அதுல நல்ல சக்திகள் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களையும், கெட்ட சக்திகள் தொடர்ந்து நமக்கு தீமைகளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி கெட்ட சக்திகள் கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் நிறைய தெய்வங்கள் நம்ம பூமியில உருவாகி இருக்காங்க. அவர்களுடைய அருளால மக்கள் நிம்மதியா இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த மேல்மலையனூர் வட்டத்துல இருக்கிற ஒரு கோயில்ல அந்த மாதிரி அமானுஷ்ய ஆபத்துக்களை எல்லாம் நீக்கிட்டு இருக்கிற ஒரு கோயிலை பத்தியும், அங்க இருக்கிற அம்மன்கள் இன்னைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிற மாயங்கள் பத்தியும் நமக்கு சிலர் தகவல் சொல்லி இருந்தாங்க. அந்த தகவலின் அடிப்படையில இன்னைக்கு நாம அந்த கோயிலை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மனசுக்கு இதமான பயணம். சாலைகள் அமைதியா எங்களோட ஓடிக்கிட்டே இருந்தது. ஓர் நீண்ட தூர பயணத்தின் களைப்பு எங்களுக்கு ஏற்படவே இல்லை. கார் சக்கரங்களோட சேர்ந்து எங்களுடைய சிந்தனைகளும் ஓடிக்கிட்டே இருந்ததால ரொம்ப சீக்கிரமே அந்த ஏரியாவை அடைஞ்சது போல ஒரு உணர்வு எங்களுக்கு உண்டாச்சு. இதுதான் நாங்க தேடி வந்த கோயில். இங்க பார்க்கவே வியப்ப கொடுக்கிற நிறைய சிலைகள் அமைச்சிருந்தது. அங்கங்க ஒவ்வொரு சாமி சிலையும் ஒவ்வொரு விதத்துல அமைச்சிருந்தத சிலிர்ப்போட நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுதான் ஸ்ரீ அங்காளம்மன் காளி சக்தி பீடம்னு சொல்லப்படுற ஆலயம். சுயம்பு அங்காளம்மன், புற்று நாகாத்தம்மன், ஸ்ரீகாளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஒருங்கிணைந்துள்ள இடம்னு சொல்றாங்க. இங்கு அமைஞ்சிருக்கிற இத்தனை சாமிகளையும் ஒன்னா பார்க்கும்போது ஒரு மெல்லிய பரவசம் நமக்குள்ள உண்டாகிறத உணர முடியுது. உள்ள பூஜைக்கான நிறைய ஏற்பாடுகள் நடந்துகிட்டே இருக்கு. படுக்கை வாட்டுல அமைஞ்சிருக்கிற இந்த தெய்வம் தான் பெரிய நாயகின்னு சொல்றாங்க. நிறைய சக்தி வாய்ந்த தெய்வம்.
இவங்க பார்த்தீங்கன்னா மெல்லாந்த படுத்த பெரிய நாயகி அம்மன். சகல தோஷங்கள், செய்வன பிரச்சனைகள், பில்லி சூனியம், மாந்திரிகத்தை எல்லாம் வேரோடைய அரைச்சி கொடுக்குறவன் அம்மா. இவ் அம்மாவுடைய பாதத்தில் மஞ்சள் கயிறு கட்டினா திருமண தோஷம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் சகல பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்காக அம்மா இங்கே மெல்லாந்த பார்வையாக படுத்திருக்கா. இந்த பெரிய நாயகி அம்மன் மேல் கீழே மலையனூர், மேல் பக்கம் அம்மா அங்காள பரமேஸ்வரி இங்கே படுத்துட்டு இருக்காங்க.
பெரிய நாயகி அம்மனுக்கு தொடர்ந்து அபிஷேகங்கள் நடக்க ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பிச்சது. இவர்தான் சங்கர் பூசாரி. இந்த கோயில நிர்வாகம் செய்துகிட்டு இருக்கிற இவருக்குள்ள இங்க இருக்கிற பல சிலைகள் இந்த கோயிலுக்கு வந்து பலனடைஞ்சவங்க அம்மனுக்கு காணிக்கையா கொண்டு வந்து அமைத்தவை அப்படின்னும் இங்க இருந்த பக்தர்கள் பலரும் சொல்றாங்க. செண்டை மேளம் அதிர விழாக்கூலம் கொண்டு அந்த கோயில் மங்களகரமாயிருந்தது. பூஜைகள் முடிந்ததும் அடுத்து இங்க ஒரு யாகம் நடக்க ஆயத்தமானாங்க. யாகத்தினுடைய தீ நெருப்புல இருந்து ஆரம்பிச்சது. தீ பற்றி படர்ந்து நேரம் செல்ல செல்ல கம்பீரமா எரிய ஆரம்பிச்சது. இந்த யாகம் இங்க ஒவ்வொரு அமாவாசைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. பக்தர்கள் இந்த யாகத்துல கலந்து கொள்ளும் போது நிறைய மாற்றங்களை அவங்களுடைய வாழ்க்கையில உணருவாங்க. பலருக்கும் இந்த யாகம் அந்த நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க. சில பக்தர்கள் கிட்ட நாங்க பேசும்போது அவங்க அதை தான் சொன்னாங்க.
மகாதிரவந்த சுவாமினே ஸ்வாஹா. கல்பனாய மகாலாய மகாகாளிபிரியாய நமோ நம ஸ்வாஹா.
யாகம் முடிஞ்ச பிறகு நாங்க சங்கர் சாமி கிட்ட பேசினோம். அவர் நம்ம கிட்ட இந்த கோயிலை பத்தின பல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாரு. சின்ன வயசுல இருந்தே ஆன்மீக ஈடுபாடு கொண்டிருந்த சங்கர் டிப்ளமோ படிச்சுக்கிட்டு இருக்காரு. படிச்சுக்கிட்டு வேலைக்கு போகலான்னு இருந்தவரை இங்க இருக்கிற அம்மன் சக்தி மாற்றி அமைச்சு இந்த ஆன்மீக பணியை செய்ய சொல்லி கட்டளையிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஆன்மீக ஈடுபாடும் இருந்ததால அவர் இப்போ இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு இருக்க பணியை செய்துகிட்டு இருக்காரு.
இந்த கோவிலை பார்த்து நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன், இங்கே இருக்கிற சிலையெல்லாம் பார்த்து.
ம்
சரி, நீங்கள் எப்போ வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்தீங்க?
நான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷ காலமாக ஆச்சு. அப்போ வந்து நான் சிறிதாக நான் டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்து முடித்தேன். முடிச்சுட்டு ஆன்மீக வழியாக வரும்போது எனக்கு சின்ன வயசுலேருந்து தெய்வ ஈடுபாடுகள் எனக்கு அதிகமாக உண்டது. அதுலேருந்து எனக்கு சின்ன வயசில் தெய்வம் சுவாமி எல்லாம் வரும். தலையிலே தேங்காய்லாம் எங்களுடைய குலதெய்வம் சுவாமிக்கெல்லாம் தலையில் தான் தேங்காய் உடைப்பாங்க. அது போலெல்லாம் அப்பயே எனக்கு வந்து ஏழு வயசுலேயே சின்ன குழந்தையா இருக்கும்போது தலையிலெல்லாம் தேங்காய் உடைச்சி வழிபாடு. அப்போலேருந்து எனக்கு தெய்வ ஈடுபாடுகள் நிறைய வந்துருச்சு. அப்புறம் டிப்ளமோ முடித்தேன், மேரேஜ் திருமணம் மழை முடித்தேன். அதுக்கப்புறம் ஆன்மீகில் இன்றைக்கி முழுமையாக வந்து மக்களுக்காக நான் ஒரு சேவை பண்ணோம். நான் இங்கே வந்து அருள்வாக்கு பார்க்கும்போது சின்ன ஒரு புற்றாங்கன்று பார்த்துருப்பீங்க. அந்த சின்ன புற்றாங்கண்ணாண்டை தான் நான் மொத மொத வாக்கு சொல்லி ஒரு கல் விக்கிரகமாக வச்சு உருவாக்கினேன். அதை கொண்டு அப்படியே இந்த நாள் பட நாள் பட நான் அருள்வாக்கு சொன்னதால் எல்லாம் நடந்ததா எல்லா பக்தர்கள் இது செஞ்சு கொடுத்த ஆலயமாச்சு இந்த கோவில்.
சாதாரணமா ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோயில்ல ஆரம்பத்துல பெரிய நாயகி அம்மன் மட்டும்தான் இருந்தாங்க. இங்க வந்த பக்தர்கள் பலனடைகிறது அதிகமாக ஆக காணிக்கைகளை பரிகாரங்களை எல்லாம் சிலைகளா அமைக்க சொல்லி அம்மனே இந்த ஆலயத்தை விஸ்தரிச்சிருக்கிறதா சங்கர் சொல்றாரு.
இன்றைக்கி அந்த கருவறையில் அம்மாவுடைய சுயம்பு தான் இன்றைக்கும் உள்ள இந்த இடத்துக்குள்ள வளர்ச்சிக்கு காரணம் பார்க்கணுன்னா அம்மாவுடைய சுயம்பு தான் இங்கே எல்லாமே.
நான் நிறைய அம்மன் கோவிலெலாம் போய் போயிருக்கேன்.
ம்
ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு நாலு அம்மன், ஒரு மூணு அம்மன் சிலைகள் சிலைகள் தான் இருக்குங்க.
ம்
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அம்மன் சிலையும் இங்கே தான் இருக்குது. சார்
இங்கே எப்படின்னா நிறைய பரிகாரக்காக நான் இந்த அம்மாவோட வச்சேன். எல்லாமே என்னுடைய அம்மா வந்து எனக்கு உணர்த்துறது தான். இந்தந்த இடத்துக்குள்ளே நான் இங்கே வடிவெடுக்கணுன்றது அம்மா சொல்கிறேன், நான் செய்கிறேன். இங்கே வேறு எதுவும் மற்றவங்க சொல்லி இது பண்ணு எதெல்லாம் கிடையாது. இங்கே அம்மா என்ன சொல்கிறாங்களா கனவு மூலியமாக அது போல தான் நான் இங்கே உருவாக்கி எடுக்கிறேன்.
இங்க நடக்கிற ஒவ்வொரு அமாவாசை யாகத்திலையும் பக்தர்கள் ஏன் தவறாம கலந்துக்கணும்னு விளக்கத்தையும் நமக்கு விவரிச்சாரு.
இங்கே மாதம் மாதம் பூஜை நடக்கும். அமாவாசைன்னா இங்கே சிறப்பான பூஜை. காலையிலேருந்து ஏக பூஜைகள், அம்மாவுக்கு தீச்சட்டி வேண்டுதலுக்காக எடுக்கிறவங்க பிரார்த்தனைக்கு நூற்றி எட்டு குடம் பால் அபிஷேகம், அது போல் மாதம் மாதம் நடந்துட்டு தான் இருக்குது இங்கே. இப்போ இரவு ஏழு மணிக்கெல்லாம் ஊஞ்சல்லாம் நடக்கும் இங்கே. விசேஷமாக எப்பயுமே கூட்டம் நிறைஞ்சிருக்கும் இங்கே.
கொஞ்ச நேரத்துல இந்த கோயில்ல அவர்கிட்ட அருள்வாக்கு கேட்க காத்திருந்த பலருக்காக தயாரானார். காளி முன்னாடி அவர் அமர்ந்து இருக்க பக்தர்கள் வரிசையா வந்து உட்கார அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு அவர் கேட்கவே இல்லை. தானாகவே அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு விவரிச்சு சொல்லி எங்களை வியப்புக்குள்ளாக்குனாரு சங்கர் பூசாரி.
ஏன் சொல்றது கேளு.
நான் தான் சொல்லிட்டேனேடா, உனக்குள்ள ரெண்டு பேரும் இப்போதைக்கு தேவையில்லாத எண்ணங்களை சந்தேக சக்திகளை உற்பத்தி உண்டாக்கி கொடுத்து சந்தேக புத்தியில இருக்கா இல்லையா?
எதுக்கு வந்து? ம் இருக்கா இல்லையாம்மா?
ஆ ஆ கை நீட்டு.
இருக்குது இருக்குது.
உன் பேச்சுக்களை இப்போதைக்கு அவளோட புத்திகளை கண்டு அவ பட்டின எண்ணங்கள் இப்போதைக்கு மாறி போச்சு, உன் குணம் மாறி போச்சு. புரியுதா? இருக்கிற இடத்துக்குள்ள சந்தேக புத்திகளை ஓடுதுடா. இருவருமே சந்தேக புத்தியில தான் இப்ப குடும்பமே ஓடி நிக்குதுடா.
ஆ ஆ
புரியுதா? நீ வெடிச்சு நான் குடிச்சது மனம் கெட்டு போச்சு, இப்போதைக்கு இறங்கி போச்சு அதுல.
ம்
புரியுதா? இருக்கிற இடத்துல குடியில இறங்கிட்டடா இப்போ. புரியுதா? ஆடாத ஆட்டத்துல இருக்கிற சண்டை சச்சம் போர்க்களமா நீயா நானான்ற மாதிரி வெட்டு முறிச்சு பாக்குது கூட்டத்துல. புரியுதா? இது அனைத்து மாத்தி அமைச்சு கொடுக்கட்டா? அந்த எண்ணங்கள் எதுவும் கிடையாதுரே. புரியுதா? இந்த நாளோட புத்தியை மாத்திக்கோ.
ம்
புரியுதா? இந்த காளி வழிபடம் உண்டிச்சு கொடுக்குறேன்.
ம்
வாழ்க்கையில சந்தோஷமா நிலவரம் உண்டாக்கி கொடுக்கட்டா?
ம்
ஆ?
வச்ச பயிர் எதுவும் வச்ச பயிர் எதுவும்
குடி அம்மா, என்ன
வேணாம்.
நல்லா நேரம் இருக்க மாட்டேங்குது.
பழத்தை வாங்கிக்க.
இந்த மூணு மாசம் அமாவாசைக்குள்ள, புரியுதா? நீ நினைச்ச காரியத்தை ஜெயமாக்கி கொடுக்க. அந்த பயிர்கள் எதுவும் பட்டு படைச்சு கொடுத்தா எல்லாம் வழி காட்டி கொடுக்கறேன்டா. புரியுதா?
சாமி இவ இது மேலே வந்து இறங்கி தின்னாது சாமி.
என்னது அம்மா இது மேலே வந்து ஆட்டு?
எது தீய சக்தி கிடையாது.
ஆ ஆ ஆ
புரியுதா? அவளுடைய குலதெய்வம் தான். புரியுதா? எதையும் பயப்படாத, தைரியமா போ, நான் வர வச்சு கொடுத்துட்றேன்.
ஆ சரிம்மா.
புரியுதா?
அதுதான் செய்வான எதுனா கேட்குறாங்க சாமி.
இந்த அது எதையும் கிடையாதுடான்னு புரியுதா?
தொடாத, தொடாதீங்க, தொடாதீங்க, கூடை தொடாதீங்க.
எதுவும் கிடையாது. இந்த காளி பரிபூர்ணமா நான் மாத்தி கொடுக்குறேன். அவளுடைய குலதெய்வமே நான் வர வச்சு கொடுத்துட்றேன். புரியுதா? போ தைரியமா.
தொடர்ந்து வந்த பலருக்கும் இதே பாணியில அவர் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க அருள்வாக்கு கேட்டு பலனடைஞ்ச சிலர் அந்த அனுபவத்தை நம்ம கிட்ட சொன்னாங்க.
அவர் வந்து சாமியார் வந்து சின்ன வயசு தான் அவர். ஆனால் நான் ஃபஸ்ட்டு மாதம் வரும்போது நான் ஏதோ சரி இப்போ வருவோம் கோயில் பார்ப்போன்னு வந்தேன். ஆனால் அவர் சொன்னது எல்லாமே வந்து உண்மையாகவே நல்லா தான் இருந்தது. நல்லா சொல்கிறாரு. தட்சணெல்லாம் ரொம்ப இல்லை, இரநூத்தி ஐம்பது ரூபா தான். ஒவ்வொரு இடத்துல நம்ம எங்கெங்கேயோ போகிறோம், ஆயிரம் ரெண்டாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்னு வாங்குறாங்க. ஜஸ்ட்டு இங்கே ஒரே இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அவர் சொன்ன ஒவ்வொரு வாக்கும் நல்லா இருக்குது. அவர் சொன்ன மாதிரி நம்ம செய்ய செய்ய அந்த அம்மா நமக்கு எல்லாமே நல்லதே செய்கிறா. நான் போன மாதம் கூட நான் அன்னதானம் போட்டேன். நான் இன்னும் எனக்கு இன்னும் அந்த அம்மா என்னை மகிமா வைக்க வைக்க நான் இன்னும் அந்த கோயிலுக்கு நான் செய்வேன்.
இந்த மாதிரி சங்கர் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற சமயத்துலதான் இங்க இன்னொரு விஷயமும் நடந்தது. அருள்வாக்கு கேட்கணும்னு வந்த இரண்டு நபர்கள் தங்களுடைய குடிப்பழக்கம் மறைய உதவி செய்ய சொல்லி கேட்க அவர் அம்மனை கேட்டு பதில அவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாரு. இரண்டு டம்ளர்ல மதுவை ஊத்தி வச்சிருந்தாங்க. அதுல இந்த கோயில்ல கொடுக்கிற மருந்தையும் கலந்து கொடுக்க போறதாகவும், இத குடிச்சதுமே இனி போதை பழக்கத்துக்கு புத்தியே போகாதுன்னு சங்கர் சொன்னாரு.
சுடுகாட்டு மேல் காளி ஆணையாக, உன்மேல் ஆணையாக, என் மேல் ஆணையாக, காளி மேல் ஆணையாக, சத்தியமா இந்த குடியாகப்பட்டது இந்த நாளோட பஞ்சபூதங்கள் சாட்சியாக இதை விட்டுறேன். என் தாய் தகப்பன் மேல் ஆணையாக, என் மனைவி மேல் ஆணையாக, என் பிள்ளைகள் மேல் ஆணையாக, இந்த குடியே இந்த நாளோட இந்த காளி மேல் ஆணையாக இதோட விட்டுறேன். இது சத்தியம். மூணு அமாவாசைக்கு வந்து குடிங்க, சரியா? அந்த ஞாபகத்திலிருந்து விடுபடாது. இதோட இந்த கயிறு இருக்கிற வரைக்கும் கிட்ட கூட போகக்கூடாது, புரியுதா? வாங்க.
இங்க இதே மாதிரி பலருக்கும் மருந்து கொடுத்து குடியை நிறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. தொடர்ந்து மக்கள் அருள்வாக்கு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பில்லி சூனியம், ஏவல் போன்ற சிக்கலான பிரச்சனைகளுக்கு அவர்கிட்ட எளிதான தீர்வு கிடைக்குதுன்னு நம்பப்படுது.
இந்த சித்தர் பீடத்தில் வந்து மூணு நாள் குறி சொல்கிறாங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூணு நாளும் வந்து அருள்வாக்கு சொல்கிறாங்க. இந்த அமாவாசை தினம் அன்று ரொம்ப சிறப்பான பூஜை.
காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் பூஜை. சிறப்பான பூஜையில் கலந்து ஒரு நாலு நாலரை மணிக்கு மேலே குறி உட்காந்து சொல்கிறாங்க. இதில் வேண்டியதை வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் புதுச்சேரியிலேருந்து பாண்டி ஒன்றுலேருந்து குறி கேட்க தான் வந்திருக்கோம். சில நன்மைகள் நடந்ததுனால நாங்கள் மாதம் ஒரு தடவை வரோம். மாதம் அமாவாசை அன்றைக்கி ஒரு நாள் வரோம். எங்களுக்கு பல நன்மைகள் நடந்துருக்குது. இங்கே சில வேண்டுதோர் வந்து வேண்டியதை கேட்டு அவர் சொல்கிறபடி அதை செய்கிறத வச்சு எங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் அவருக்கு நன்கொடையாக செய்கிறோம். வேண்டியவர் என்ன கேட்குறாங்களோ அன்னதானமோ, சில அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு வரவங்களோ, மருத்துவ செலவு அதிகமாக ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவாகுது. அந்த சித்தர் பீடத்துக்கு வந்தோம்னா ஒரு ஆயிரம் ஐநூறில் செலவாகிற மாதிரி ஒரு சில குறிப்புகள் சொல்லி தீபாராதனை செய்து தராரு. அதன்படி வந்து பல நன்மைகள் நடக்குது.
இந்த கோயில்ல ஒவ்வொரு அமாவாசையும் காலையில யாகம் நடக்கிறது போலவே இரவுலையும் சிறப்பு பரிகார பூஜைகளும் நடந்துகிட்டு இருக்கு. பிரச்சனைகள் இருக்கிறவங்க அந்த பூஜையில கலந்துகிட்டா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரும். பெரிய அமானுஷ்ய பிரச்சனையோட இருக்கிற சிலருக்கு நள்ளிரவு சிறப்பு பரிகார பூஜையும் நடக்கும்னு சொன்னாங்க. இன்னைக்கும் இங்க வந்திருந்த ஒருத்தருக்கு அந்த மாதிரி பூஜை நடக்க இருக்கிறதாகவும் அதுக்காக ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குன்னு எங்களுக்கு சொல்லப்பட்டதால ஆர்வத்தோட இங்க நடக்க போற பூஜையை பார்க்கிற ஆவலோட பார்த்துக்கிட்டு இருந்தோம். பூஜை ஆரம்பமானது. மந்திர கட்டுகளை போட்ட அந்த பகுதியில மையத்துல பாதிக்கப்பட்ட நபரை வந்து உட்கார சொன்னாங்க. வட்டத்துக்கு நடுவே அவரை உட்கார வச்சு அவருக்கு உரிய பரிவர்த்தனைகள் எல்லாம் பூசாரி பண்ண ஆரம்பிச்சாரு.
அந்த பரிகார பூஜையில என்னென்ன செய்யணும்னு காளி ஒவ்வொரு முறையும் சங்கர் பூசாரியுடைய கனவுல வந்து சொல்லிக் கொடுக்கிற முறைப்படிதான் இங்க பூஜைகள் நடக்கப்படுது. அதனால இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள்ல கலந்துக்கிற நபர்களுக்கு சீக்கிரமே பிரச்சனைகளும் சரியாகுதுன்னு பக்தர் சொல்றாங்க. இப்போ இங்க நடக்க போற பூஜையினுடைய இறுதிக்கட்ட பரிகாரங்கள் நடக்க ஆரம்பிச்சது. தயாரா வச்சிருந்த ஒரு கோழிய சீடர் ஒருவர் கொடுக்க அதை வாங்கின பூசாரி அதை வச்சு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்ய துவங்கினாரு. இந்த நள்ளிரவு நேரத்துல இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு ஒரு இனம் புரியாத மெல்லிய திகில் பரவத்தான் செஞ்சது. தொடர்ந்து நிறைய பரிகார முறைகளை எல்லாம் பூசாரி செய்து இந்த பூஜையை முடிச்சாரு. இதோட இந்த மனிதருக்கு இருந்த ஏவல் பிரச்சனை முடிவுக்கு வந்துடும்னு, இதுக்கு மேல அவர் கவலைப்பட வேண்டாம்னு பூசாரி சொன்னாரு.
நான் நிறைய சில அகோரிகள் கிட்ட நிறைய மாந்திரிகம் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் இந்த செய்வன பூஜையை வந்து கட்டு உடைச்சி அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் இந்த உடைய மயான பூஜை இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த மயான பூஜை இப்போ அவருக்கு பண்ணி இருக்கிறதால உடனே தீர்வுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த செய்வன பிரச்சனை நேரடியாக எதுவுமே தாக்காதுன்றதை மறைமுகமாக தாக்கிறதால இதோடைய இதுவெல்லாம் பார்த்தோன்னா தெய்வத்தோடைய ஆலயத்தில் வச்சு நம்ம இந்த பரிகார பூஜை பண்ணும்போது முழுமையாக விலகிடுது. அந்த நேரத்தில் யாரையும் நாங்கள் கிட்ட சேர்க்க மாட்டோம். அந்த பாதிக்கப்பட்ட நபரை மட்டும் வச்சு மயான பூஜை பண்ணிவிட்டு நாங்களே திரும்பி பார்க்காம தூரம் வந்துடுவோம். அதை எடுத்து எரிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் பார்க்க மாட்டோம். ரொம்ப நாளாக முடியாமல் கை பிரச்சனை இருக்கிறதால அவருக்கு செய்வன பாதிப்பு நிறைய இருந்துச்சு. அதால் வந்து அவருக்கு வந்து இப்போ நம்ம ஒரு மயான பூஜை பண்ணி அதை வந்து நம்ம விலகிடுறோம். இப்போ நம்ம முழுமையாக அவரை விட்டு அந்த ஏவல் என்ற ஒரு பிசாசை வந்து நம்ம அதை எடுத்து கொளுத்துறோம். அப்படின்னும் போது எல்லாமே போயிடும். தீய சக்திகிலேருந்து நம்ம அவரை விடுபட்டு காப்பாற்றி கொடுக்குறோம்.
பல தெய்வங்களின் சந்திப்பை போல நிறைய சிலைகள் இருக்கிற இந்த கோயிலை பார்த்த பிரமிப்பும் இங்க நடந்த மானுஷ்ய பூஜையை பார்த்த உணர்வோடும் நம்ம டீம் அங்கிருந்து கிளம்பி வர ஆரம்பிச்சது.